Newsfirst பிரதான செய்திகள் தொடர்கின்றன. இந்த ஆண்டின் முதல் இரண்டு மாதங்களில் இலங்கையின் தூய முதலீடுகளின் வரவு எண் சிறந்த முறையில் காணப்படுவதாக அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள பிப்ரவரி மாதத்திற்கான சர்வதேச பிரிவின் செயற்பாடுகள் தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள தகவல்களில் இந்த விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன.
முதலீட்டு நிதி, பங்குச்சந்தை மற்றும் கடன் முறைகள் போன்ற பல்வேறு முதலீடுகள் நாட்டிற்கு வருதல் மற்றும் நாட்டிற்குள் இருந்து வெளிச்செல்லுதல் ஆகியவைக்கு இடையிலாக காணப்படும் தூய எண் கடந்த பிப்ரவரி மாதம் முப்பத்தெட்டு தசம் ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக காணப்பட்டுள்ளது. ஜனவரி மற்றும் பிப்ரவரி ஆகிய இரண்டு மாதங்களில் தூய முதலீடுகளாக இருபத்தாறு தசம் ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக வரவு எண் காணப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த காலப்பகுதிக்குள் நாட்டிற்கு கிடைக்க வேண்டிய நேரடி சர்வதேச முதலீடுகள் தொடர்பாக உரிய தகவல்கள் வெளியிடப்படவில்லை.